சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய 10 உணவுப் பொருட்கள். இந்த சர்க்கரை நோய் அப்படின்னு சொன்னோன்னே இந்த சர்க்கரை வியாதி இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பசிக்கக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும். ஸோ அதையும் வந்து இது நல்ல கொழுப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி. அதே மாதிரி வந்து இதில் லிக்னைன் வகையான ஒரு கொழுப்பு வகைகள் வந்து இருக்கிறதுனால இந்த காய்கறியை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் ரத்த சர்க்கரை நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். இது இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸையும் வந்து இது கம்மி பண்ணுது. அதே மாதிரி பான்கிரியாஸ் செல்கள்ல இருந்து இன்சுலின் சுரப்பு தன்மையும் வந்து இது அதிகப்படுத்துது. ஸோ அடிக்கடி நீங்கள் வந்து
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
Shreevarma யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய 10 உணவுப் பொருட்கள். இந்த சர்க்கரை நோய் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்குமே வீட்டில் யாராவது ஒருத்தர் வந்து சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷனில் 20 வயதில் இருக்கிறவங்களே இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆய்வறிக்கைகள் தான் ரொம்பவே பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இன்றைக்கு இளைஞர்களே வந்து சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படுறத பார்க்குறோம். இதற்கு என்னென்ன உணவுகள்லாம் வந்து எடுத்துக்கலாம் அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். முதல்ல வெந்தயம். ஸோ வெந்தயம் அப்படிங்கிறது கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி 4-ஹைட்ராக்சி ஐசோலியூசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல இருந்து சர்க்கரை உடனடியாக ரத்தத்தில் குளுக்கோஸாக மாற்றப்படக்கூடிய விகிதத்தை வந்து இது குறைக்குது. கிளைசிமிக் இண்டெக்ஸை வந்து இது குறைக்குது. ஸோ அதனால் காலையில் வெறும் வயிற்றுல ஊற வச்ச வெந்தயத்தை நல்லா மென்று சாப்பிடணும். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து காலை உணவை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய ரத்த சர்க்கரை நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே வரதை பார்க்கலாம். அடுத்ததா லவங்கப்பட்டை. இந்த லவங்கப்பட்டை அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய சின்னமால்டிஹைட் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. இன்சுலினோட சென்சிட்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகிறதுனால உங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை, இந்த சர்க்கரை வந்து திசுக்களுக்குள்ள நுழையிறதுக்கு அந்த இன்சுலின் வந்து தேவைப்படுது. ஸோ அந்த உணர்திறன் வந்து அதிகமாகிறதுனால உங்களுடைய ரத்த சர்க்கரை வந்து குறைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி ப்ரௌனிங் ஆஃப் ஃபேட் அப்படின்னு சொல்லுவோம். யூஸ்வலாக வந்து உடல் எடை அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரத்த சர்க்கரையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் இருக்கும். ஸோ அதில் வெள்ளை கொழுப்பை வந்து ஒரு ப்ரௌன் இருக்கக்கூடிய கொழுப்பாக மாற்றுறதுனால அது நல்ல கொழுப்பாக வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஒரு ப்ராசஸ்க்கு இந்த லவங்கப்பட்டை அப்படிங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் லவங்கப்பட்டையை அடிக்கடி டீல சேர்த்து எடுத்துக்கிறது நல்லது. இல்லை லவங்கப்பட்டையை வந்து நீங்கள் ஒரு பொடி பண்ணி தேன் கலந்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். மூன்றாவதாக நம்ம பாகற்காய் அடிக்கடி உணவுல வந்து சேர்த்துக்கலாம். பாகற்காயில் வந்து பாலிபெப்டைட் பி அப்படிங்கிறது வந்து இன்சுலின் எப்படி நம்ம உடம்புல வேலை செய்யுமோ அதே மாதிரி இந்த பாகற்காயில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் வந்து இன்சுலின் மாதிரியே வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஆராய்ச்சி முடிவுகள்லாம் வந்து சொல்லுது. வாரத்தில் ஒரு 2 நாளாவது நீங்கள் பாகற்காய் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த இன்சுலினோட தேவை வந்து உடலுக்கு இந்த பாகற்காயும் சேர்ந்து வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அடிக்கடி நீங்கள் பாகற்காயை வந்து உணவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சர்க்கரையோட அளவு வந்து நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். நாலாவதாக நாவற்பழ கொட்டை. இந்த நாவற்பழ கொட்டையில் ஜம்புலின், ஜம்போசின் அப்படிங்கிற குளுக்கோசைட்ஸ் வந்து இருக்குது. இது முக்கியமாக நம்மளுடைய ரத்த சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுல மெயினாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து ஸ்டார்ச் வேதிப்பொருள் வந்து, அதாவது இந்த சர்க்கரை வந்து குளுக்கோஸாக மாறக்கூடிய அந்த விகிதத்தை வந்து இது குறைக்க ஆரம்பிக்குது அப்படிங்கிறது அந்த ஆய்வறிக்கைகள்லாம் வந்து சொல்லக்கூடிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் துவர்ப்பு சுவை இருக்கிறதுனால அது உங்களுடைய பசியோட அளவையும் வந்து கட்டுப்படுத்தும். இந்த சர்க்கரை வியாதி இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பசிக்கக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும். ஸோ அதையும் வந்து இது கட்டுப்படுத்துது. ஸோ இந்த நாவல் பழத்தை வந்து நீங்கள் பொடி பண்ணி வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 1லேருந்து 2 கிராம் வரைக்கும் நீங்கள் வந்து நாவல் பழ கொட்டை பொடி வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ ரத்த சர்க்கரை வந்து நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஐந்தாவதாக நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறது குரோமியம் சத்து இதில் இருக்குது. இந்த குரோமியம் சத்து அப்படிங்கிறது உங்களுடைய பான்கிரியாஸை தூண்டி இன்சுலினோட சுரப்பை வந்து அதிகப்படுத்துறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த நெல்லிக்காயோட மஞ்சள் சேர்த்து நீங்கள் வந்து சாறு மாதிரி வந்து ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுடைய ரத்த சர்க்கரை வந்து நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஸோ அடுத்ததாக ஆளி விதைகள். இந்த ஆளி விதைகளில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. நல்ல கொழுப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி. அதே மாதிரி வந்து இதில் லிக்னைன் வகையான ஒரு கொழுப்பு வகைகள் வந்து இருக்கிறதுனால உங்கள் உடம்புல தேவையில்லாத ஒரு கொழுப்புகள் எல்லாத்தையுமே இது நீக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இன்ஃப்ளமேஷனையும் வந்து குறைக்குது. ஸோ ஆளி விதைகளை நீங்கள் பொடி பண்ணி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு தோசையோ ஒரு இட்லியோ சாப்பிட்றீங்க, இல்லை வந்து நீங்கள் காய்கறிகளை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்றீங்கன்னா அதில் தூவி வந்து நம்ம சாப்பிடலாம். இல்லை அப்படியே நம்ம வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்தும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக மஞ்சள். மஞ்சள் அடிக்கடி உங்களோட உணவில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மஞ்சள் இருக்கக்கூடிய கர்க்குமின் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நெல்லிக்காயோட இந்த மஞ்சளும் சேர்த்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்த சர்க்கரை நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே வரதை வந்து பார்க்கலாம். எட்டாவதா கீரை வகைகள். இந்த கீரை வகைகளில் வந்து மெக்னீசியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. இந்த மெக்னீசியம் அப்படிங்கிறது உங்களுடைய இன்சுலினோட சென்சிட்டிவிட்டிக்கு ரொம்பவே அவசியமான ஒன்று. அதே மாதிரி தசைகள் வந்து பலமாக இருக்கிறதுக்கும் மெக்னீசியம் சத்து அவசியம். அதனால கீரை வகைகள் டெய்லி நீங்கள் மதிய உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இதனுடைய கலோரி வேல்யூவும் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால அடிக்கடி நீங்கள் கீரையை வந்து சேர்த்துக்கலாம். ஒன்பதாவதாக பூண்டு. ஸோ பூண்டு வந்து நீங்கள் அடிக்கடி உங்களோட உணவில் சேர்த்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய அலிசின்கிற வேதிப்பொருள் உங்களுடைய செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். இதனால் உங்கள் வயிற்றில் ரொம்ப நேரம் உணவு தேங்கி அது வந்து தொடர்ந்து ரத்த சர்க்கரையை அதிகப்படுத்தக்கூடிய தன்மையை வந்து குறைக்கும். ஸோ அதனால் பூண்டை நீங்கள் அடிக்கடி பாலில் வேக வச்சு எடுத்துக்கிறதோ இல்லை பூண்டை வந்து நீங்கள் சுட்டு எடுத்துக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும்.
கடைசியாக நூல்கோல், அதாவது இந்த நூக்கல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காய்கறியை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் ரத்த சர்க்கரை நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். இது இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸையும் வந்து இது கம்மி பண்ணுது. அதே மாதிரி பான்கிரியா செல்கள்ல இருந்து இன்சுலின் சுரப்பு தன்மையும் வந்து இது அதிகப்படுத்துது. ஸோ அடிக்கடி நீங்கள் வந்து நூல்கோல் வந்து அதை ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கிறதோ, இல்லை வந்து உங்கள் உணவில் வந்து நீங்கள் சாம்பாரில் சேர்த்தோ, இல்லை வந்து அதை கூட்டாக செஞ்சு சாப்பிடும்போது இதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். இந்த 10 விதமான உணவுப் பொருட்களை அடிக்கடி உங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு 3 மாதம் நீங்கள் ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் வாக்கிங், எக்ஸசைஸ், அது கூட வந்து நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்குது அப்படின்னா உங்களுடைய சர்க்கரை வந்து நல்ல கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஒரு 300 அளவில் இருக்கக்கூடிய சர்க்கரை கூட 100 வரைக்கும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இன்னைக்கு சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய 10 விதமான உணவுகளை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
Shreevarma ஆயுர்வேதா மருத்துவமனையின் Wellnessguruju அவர்களை நவம்பர் மாதம் 5ஆம் வாரம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை திருவள்ளூரிலும், 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், 26ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 27ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 29ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற 9994244111. ஆச்சாரியா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellnessguruju அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayaroopa Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ், அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.